வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படிங்கிறது முதல் டாபிக். CNN செய்தி நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு சர்வே முடிவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் இந்த வருஷம் கடைசியில் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது, நவம்பர் மாதத்தில் எலெக்ஷன் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் டிபேட்டில் பைடனை தூக்கி சாப்பிட்டுட்டாரு ட்ரம்ப்புக்கு ஈக்குவல் கொடுக்க முடியலை பைடன்னால. இடையில இடையில பேச்சில் வந்து தடுமாற்றம், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ பைடனை வந்து இந்த பிரசிடென்சியல் கேண்டிடேட் அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு வேற யாரையாவது கேண்டிடேட்டாக நிப்பாட்டணும் அப்படின்னு ஜனநாயக கட்சிக்குள்ளேயே குரல்கள் வந்து இப்போ அதிகரிச்சுக்கு இருக்கு. பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒன்றும் இல்லைங்க, அன்னைக்கு டிபேட்டு ட்ரம்ப் கூட டிபேட்டு நடந்த அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா ஷெடியூலு, தூக்கமெல்லாம் வந்து முழிச்சு நிறையா ட்ராவல்லாம் வந்து பண்ணேன், அதனால தான் இந்த சின்ன தடுமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பைடன் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள் கேண்டிடேட்டை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுத்துருக்காங்க. இப்போ CNN செய்தி நிறுவனம் என்ன கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னா, பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ அமெரிக்காவுடைய துணை அதிபர் அவங்க கமலா ஹாரிஸ் வந்து போட்டியிட்டா நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் என்ன முடிவு வந்திருக்குன்னா, பைடனை விட கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட் கேண்டிடேட்டா ஜனநாயக கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டா பைடனை விட அதிக சான்ஸ் வந்து கமலா ஹாரிஸுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு முடிவு இப்போ வந்து வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காருன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா, அந்த விவகாரத்தில் அண்ணாமலையை தொடர்பு படுத்தி RS Bharathi அவர்கள், திமுகவுடைய அமைப்பு செயலாளர் வந்து பேசியிருந்தாரு. விக்கிரவாண்டியில எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ தேர்தலுக்கு முன்பாக திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்காக அண்ணாமலை இதை பண்ணியிருப்பாரோ, அண்ணாமலையுடைய சதி திட்டமோ அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்கு, சந்தேகம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi பேசியிருந்தாரு. அண்ணாமலை ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மைக்கு புறம்பாக இப்படி பேசியிருக்கீங்க, வெறும் அரசியலுக்காக இப்படி பேசியிருக்கீங்க, பேசினதுக்கு மன்னிப்பு வந்து கேட்கணும், 3 நாள் டைம் தரேன், மன்னிப்பு கேளுங்க, அப்படி கேட்கல அப்படின்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும், 1 கோடி ரூபாய் கேட்டு டிஃபமேஷன் கேஸ் போடுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. RS Bharathi மன்னிப்பு வந்து கேட்கல. இப்போ அண்ணாமலை என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நானே நேரடியாக கோர்ட்டுக்கு போய் RS பாரதிக்கு எதிராக வழக்கு வந்து தொடர போறேன், டிஃபமேஷன் கேஸ் வந்து போட போறேன். இந்த கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, நீண்ட நாட்களுக்கு பிறகு RS பாரதிக்கு எதிராக போடக்கூடிய வழக்கு இது. இந்த வழக்கை நான் சும்மா விட மாட்டேன், இந்த வழக்கை ஃபைனல் எண்டு வரைக்கும் நான் வந்து கொண்டு போவேன். ஏன்னா RS Bharathi பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததை இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட என்ன சொல்லியிருக்காரு, நாய் கூட BA பட்டம் வந்து இப்பெல்லாம் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இந்த மனுஷனை நிப்பாட்டலை, இந்த மனுஷனுக்கு முடிவு கட்டலை அப்படின்னா இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பேசிக்கிட்டே இருப்பாரு. ஸோ நான் வந்து இதில் களமிறங்கி RS பாரதிக்கு தண்டனை வாங்கி கொடுக்க நான் முழு முயற்சி எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த அறிவிப்புக்கு பாஜகவினர் பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இப்படி வந்து உண்மைக்கு புறம்பாக வெறும் அரசியலுக்காக பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது இப்படியெல்லாம் ஆக்ஷன் எடுத்தாதான் இவங்கெல்லாம் வந்து அடங்குவாங்க அப்படின்னு பாஜகவினரும் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாப்பிக்கை நம்ம பார்க்குறோம். இது வந்து ரெண்டாவது டாபிக்கு. அண்ணாமலையுடைய இந்த அறிவிப்பு திமுகவினர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து இங்கிலாந்துல பொது தேர்தலுங்க. 2020 யூரோப்பியன் யூனியன்ல இருந்து இங்கிலாந்து வந்து பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா. பிரிந்து வந்த பிறகு நடக்கக்கூடிய முதல் பொது தேர்தல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு தான் பிரதானமான போட்டி. ஒன்று யாரு? கன்சர்வேட்டிவ் கட்சியை சேர்ந்த ரிஷி சுனக், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் ரிஷி சுனக் அவர்கள் அங்கே வந்து ஒரு கேண்டிடேட்டாக இருக்காரு. இன்னொன்று எதிரில் பார்த்தீங்கன்னா லேபர் கட்சி சார்பாக கெய்ர் ஸ்டார்மர் அப்படிங்கிறவர் போட்டியில் வந்து இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையே தான் ஒரு போட்டி வந்து இருக்கு. ஆனால் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் படி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா லேபர் கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களை நம்ம பார்க்க முடியுது. 2019 650 தொகுதிகளுக்கு அங்கே இங்கிலாந்துல மொத்தம் 650 தொகுதிகள், 650 தொகுதிகளுக்கான எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. அதில் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி 365 தொகுதிகளை ஜெயிச்சு ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. லேபர் பார்ட்டி 202 தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லேபர் பார்ட்டி கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இடையே போட்டி வந்து நிலவுது. பார்க்கலாம் யார் ஜெயிக்க போறாங்கன்னு பார்க்கலாம். நாளைக்கு ரிசல்ட் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.